Welcome to my kitchen stories. இன்றைக்கி நம்ம கிச்சனில் palamusu koottu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு குக்கரில் பிளாம்ஸ் நல்லா தோல்லாம் சீவிட்டு ஒரு 3-4 தடவை அலசிட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இதை குக்கரில் போட்டுக்குவோம். இதோட 2 கைப்பிடி அளவு கடலைப்பருப்பு அலசிட்டு சேர்த்துருக்கேன். இதை தண்ணி ஒரு டம்ளர் 1.5 டம்ளர் அளவு ஊற்றி இதை நம்ம 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு மூடியை போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாம். அந்த மேலே ஆவி வந்ததுக்கப்புறம், அந்த ஹோலில் ஆவி வந்ததுக்கப்புறம் விசில வெயிட்டை போட்டு விட்டுக்கோங்க. ரெண்டு விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். 2 விசில் வந்துருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு 2 விசில் வச்சுக்கோங்க. வெயிட் போட்டு விட்டு சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு அரை மூடி அளவு தேங்காய் எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் போட்டு விட்டுக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் அளவு பொட்டுக்கடலை போட்டிருக்கேன். 2 பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டிருக்கேன். இதை நம்ம இதோட அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம இந்த மசாலாவை அரைச்சிட்டு வந்துக்கலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இது இருக்கட்டும். இங்கே குக்கர் ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி நல்லா பஞ்சு பஞ்சாக நல்லா வெந்திருக்கணும். இப்போ இதை நல்லா பொடி பொடியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பிளேட்டில் எடுத்துகிட்டு இந்த palamusu koottu நல்லாயிருக்கும். இங்கே ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இந்த மாதிரி திரும்ப திரும்ப செய்ய சொல்லுவாங்க வீட்டில் எல்லாரும். மறுபடியும் மறுபடியும் கேட்டு செய்ய சொல்லி கேட்பாங்க. கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம தாளித்து விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு அரை ஸ்பூன் அளவு சோம்பு போட்டிருக்கேன். ஒரு சின்ன பட்டை துண்டு 2 கிராம்பு, ஒரு நட்சத்திர பூவில் ஒரு இதில் பிச்சு போட்டிருக்கேன். ரொம்ப மசாலா ஜாமான் போடக்கூடாது. பட்டை கிராம்பு போட்டோம்னா மசாலா வடை ரொம்ப ஓவராக தூக்கலாக இருக்கும். அதனால் இந்த அளவு போட்டிங்கன்னா போதும்.
ஒரு 7-8 சின்ன வெங்காயம் எடுத்து உரித்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டிருக்கேன். ஒரு 5 பூண்டு பல் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். ஒரு 4 பச்சை மிளகாய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வரட்டும். அப்புறம் நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதோட நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். 2 மீடியம் சைஸ் தக்காளி, 2 தக்காளி பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். பெரிய சைஸாக இருந்துச்சுன்னா ஒரு தக்காளி போட்டால் போதும். இந்த மீடியம் சைஸுங்க தான் 2 தக்காளி போட்டிருக்கேன். இதை நல்லா மசிய விட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம். 1/4 ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துருக்கேன். நம்ம பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். நல்லா கரண்டியாலேயே மசிச்சு விட்டுக்கோங்க, சீக்கிரம் வதங்கிடும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க பிளாம்ஸை போட்டுக்கலாம். இந்தாங்க, இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ கடலைப்பருப்பு பிளாம்ஸு ரெண்டையுமே சேர்த்துக்குவோம். இது நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இது நல்லா பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நம்ம இதை வேக வச்சுக்கலாம். இது நல்லா கொதித்து நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகட்டும். அப்புறமேல நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன் இதோட. இது நல்லா கொதித்து வரட்டும். கருவேப்பிலை தேவையான அளவு போட்டுக்கோங்க. ஒரு இயற்கு போட்டிருக்கேன்னா பொடியாக கட் பண்ணி இப்போ க்ளோஸ் பண்ணிடுவோம். நல்லா கொதித்து பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி வந்துடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம தேங்காயை ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்ச தேங்காயை ஊற்றிக்கலாம். மசாலா மிக்சியில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி கழுவி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. கொஞ்சம் தலை தலைன்னு இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க.
இது ரொம்ப அடி பிடிச்சிடாமல் பார்த்துக்கோங்க. பொட்டுக்கடலை சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமே அடி பிடிக்கும். அதனால் பக்கத்துலேயே இருந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க. போட்டுட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் போயிடாமல் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ பத்தலை ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதை நல்லா கிண்டி விட்டுக்கலாம். எல்லா இடமும் ஈவனாக சேர்கிற மாதிரி கிண்டி கிண்டி விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த மாதிரி தள தளன்னு எடுத்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக புட்டு மாதிரியும் இருக்கக்கூடாது, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இது சாதத்துலேயும் போட்டு சாப்பிடலாம், சைடிஷாகவும் தொட்டுக்கலாம், தோசைக்கு கூட தொட்டுக்கலாம். இது நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் கொடுங்க.
பிளாம்ஸ் எல்லாம் நார்ச்சத்து அதிகமாக இருக்குது, அதனால நல்லா செரிமானம் ஆகும். அதுவே நிறையா சாப்பிட்டீங்கன்னா அஜீரண கோளாறை ஏற்படுத்தும். கண்ணுக்கு ரொம்ப நல்லது பிளாம்ஸு. புற்றுநோய் செல்லை அழிக்கிறதுக்கும் இது உதவியாக இருக்கும். தைராய்டு பிரச்சனையும் சரிப்படுத்துகிற மருத்துவ குணம் இருக்குது.
நீரிழிவு இருக்கிறவங்க அடிக்கடி இதை சேர்த்துக்கிட்டா கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடும். நீங்களும் அடிக்கடி செஞ்சு பார்த்து செஞ்சு சாப்பிட்டு பயன்பெறுங்க. நன்றிங்க.